பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 66, இறை வார்த்தை 12. மனிதரை எங்கள் தலைகள் மீது நடந்து போக செய்தீர். நெருப்பிலும் தண்ணீரிலும் அகப்பட்டு இருந்தோம். ஆயினும் நீர் எங்களை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தீர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஆண்டவர் தாமே அவருடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியாகவும் உங்களோடு பேசும்படியாகவும் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாகவும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் அவர் தேடி நாடி வந்திருக்கின்றார். எனவே இந்த வழிபாட்டிலே கலந்து கொள்ளக்கூடிய நாம் இதுவரை எவ்வளவோ ஜெபங்களை ஏறெடுத்திருக்கின்றோம், எவ்வளவோ முறை மற்றவர்களுக்காக ஜெபித்திருக்கின்றோம். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை அழைக்கின்றார். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கும்படியாக உத்திரிக்க ஸ்தலத்தின் வேதனையின் அளவு என்ன என்பதை நாம் இந்த நாளிலே அறிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, நாம் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஐம்புலன்களை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்றார். அந்த ஐம்புலன்களையும் அநேக முறை தவறான வழியிலே பயன்படுத்தி அதனுடைய அளவும் இவ்விதம் பயன்படுத்தும் தவறு என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ளாதபடி இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எந்த அளவுக்கு நம்முடைய ஐம்புலன்களையும் தவறான வழியில் பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு உத்திரிக்க ஸ்தலத்திலே நாம் வேதனை அடைவோம். அந்த வேதனையின் அளவும் நம்மால் தாங்க முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், கத்தோலிக்க மக்களுக்கு ஒரு ஸ்பெஷல் உண்டு. என்ன தெரியுமா? அவர்கள் மற்ற மக்களை விட அநேக வர பிரசாதங்களை பெற்றிருக்கிறார்கள். ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறார்கள், அவர்கள் பாவ சங்கீர்த்தனம் பெற்றிருக்கிறார்கள், திவ்ய நற்கருணை உட்கொண்டு இருக்கிறார்கள், உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் அன்னை மரியாளிடம் ஜெபிக்க ஜெபமாலை பக்தி இருக்கின்றது. அதே போல் இறை வார்த்தையை வாசிக்கக்கூடிய அந்த பக்தி, அதன் பிறகு திருச்சிலுவையை ஆராதித்து வணங்கக்கூடிய ஒரு பக்தி, சிலுவை பாதை சொல்லக்கூடிய பக்தி என்று சொல்லி அநேக பக்தி முறைகளை திருச்சபை கற்றுக் கொடுத்து இருக்கின்றது. எனவே திருச்சபையில் இருக்கக்கூடிய கத்தோலிக்க மக்களாகிய நாம் மிகவும் கவனமாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு மனிதனுக்கு எந்த அளவு கொடுக்கப்பட்டு இருக்கின்றதோ அந்த அளவுக்கு அவன் கடவுளுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்பதையும் இந்த நாளிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், நாம் ஒரு தண்ணீரில் அகப்பட்ட ஒரு மனிதனை போல, காட்டாற்று வெள்ளத்தில் அகப்பட்ட ஒரு மனிதனைப் போல, நெருப்பில் அகப்பட்ட ஒரு மனிதனைப் போல இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் நம்முடைய பாவத்தின் நிமித்தம். அப்படி என்றால் அந்த உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த வேதனையின் அளவு எப்படி இருக்கும் பிரியமானவர்களே? அந்த வேதனை நம்மால் தாங்க முடியாது. அந்த வேதனையை நம்மால் நினைத்து பார்க்க முடியாது. அந்த அளவை நம்மால் அளந்து கொள்ள முடியாது. ஆண்டவர் அங்கு இருந்து நம்முடைய ஆத்துமாக்களை, அங்கு இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை பாதுகாப்பான இடமாகிய அந்த மோட்ச பாக்கியத்திற்கு அழைத்து செல்வதற்காகத்தான் நமக்காக இந்த உலகத்தில் மரித்தார். எனவே நாம் பரிசுத்தம் அடைந்து அதிகமாக ஆண்டவரை அன்பு செய்து வாழக்கூடியவர்களாக இந்த உலகத்தில் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நடந்த ஒரு புதுமையை இந்த நேரத்திலே நம்முடைய திருச்சபை கற்றுக் கொடுப்பதை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். பிரான்ஸ் நாட்டிற்கும் ஜெர்மனி நாட்டிற்கும் இடையே கொடிய போர் நடந்து கொண்டு இருந்த சமயம் ஒரு நாள் கடும் சண்டை நடந்தது. ஏராளமான மக்கள் உயிர் இழந்து போனார்கள். இராணுவ வீரர்களும் உயிர் இழந்து போனார்கள், இறந்து போனார்கள். எங்கு பார்த்தாலும் பிரேதங்கள் கிடந்தன. ஜெர்மனி இராணுவத்தில் இருந்தவர்கள் அங்கு இருந்த ஒரு பாழடைந்த அரண்மனைக்குள் சென்று அங்கே தஞ்சம் புகுந்தார்கள். அதற்குள்ளே போய் களைப்படைந்து படுத்து கொண்டார்கள். அப்பொழுது எல்லா இராணுவத்திலுமே ஆலோசனை கொடுப்பதற்கு ஒரு குருவானவர் இருப்பது வழக்கம். அதே போல் இந்த இராணுவத்தில், இந்த ஜெர்மனி இராணுவத்திலே அங்கு ஒரு குருவானவர் இருந்தார். அவருடைய பெயர் ரெய்னார்டு ஹார்ட்மன். அந்த ஒரு குருவானவர் அவர்கள் மத்தியிலே படுத்து இருந்தார். அவர்கள் எல்லோரும் தூங்கிக் கொண்டு இருந்த பொழுது ஒருவர் வந்து அவரிடம், ரெய்னார்டு சுவாமி வாருங்கள் என்று அவரை எழுப்பினார். அவர் எழுந்து பார்த்தார். அங்கு எல்லோருமே தூங்கிக் கொண்டு இருந்தார்களாம். உடனடியாக அடுத்த பக்கத்தில் அவர் சரிந்து படுத்துக் கொண்டார். சில நேரங்கள் கழித்து மீண்டும் அந்த குரல் கேட்ட உடனே அவர் எழுந்து வெளியிலே போய் பார்த்தார். அங்க பிண குவியல்கள் கிடந்தன, யாருமே இல்லை. அவர் திரும்பிய பொழுது மீண்டும் அந்த ஆத்துமா கண்ணீரோடு, சாமி நீங்க வாருங்கள் என்னோடு என்று சொல்லி கேட்ட உடனே அவர் கையில் ஒரு விளக்கு இருந்தது. அந்த விளக்கை பிடித்து கொண்டு பயமின்றி அந்த பிண குவியல்களின் நடுவிலே அவர் நடந்து கொண்டு அப்படியே சென்றாராம். அன்பார்ந்தவர்கள், செல்ல செல்ல அந்த ஒரு இடத்திலே முனங்கல் சத்தம் கேட்டிருக்கின்றது. அவர் ஒரு பள்ளத்தில் போய் பார்த்தார். அங்கு ஒரு இராணுவ வீரர் குண்டடிபட்டு அந்த இடத்திலே அறக்குறையான உயிரோடு அவர் இருந்ததை அவர் பார்த்திருக்கின்றார். உடனடியாக அந்த சகோதர இராணுவ வீரர், சாமி நீங்கள் வந்து விட்டீர்களா என்று சொல்லி அவரை நோக்கி கூப்பிட்டு அவர் சொன்னாராம், புனித பார்பர் அம்மாளும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களும் தான் என்னை மோட்சத்திற்கு அழைத்து செல்வதற்காக உங்களை இந்த இடத்தில் கூப்பிட்டு வந்திருக்கிறது என்று சொல்லி அவர் சொன்னாராம். உடனடியாக குருவானவர் அந்த இடத்திலே முழங்கால் படியிட்டு அந்த சகோதரனுக்காக ஜெபித்து அந்த அவஸ்தையை கொடுத்து அவர் அவருக்கு எண்ணெய் வார்த்து ஆண்டவரை நோக்கி ஜெபித்த பொழுது அந்த ஆத்துமா அவரை விட்டு பிரிந்து சென்றிருக்கின்றது. அந்த ஆத்துமா நேரடியாக மோட்சத்திற்கு போவதை இந்த குருவானவர் ரெய்னார்டு ஹார்ட்மன் என்று சொல்லக்கூடியவர் முகமுகமாய் பார்த்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, அந்த சகோதரன், அந்த இராணுவ வீரர் உத்திரிக்க ஸ்தலத்தின் இருந்த ஆத்துமாக்கள் மீது நம்பிக்கை கொண்டு அவர்களுக்காக ஜெபித்து அநேக ஆத்துமாக்களை அவர் மோட்ச பாக்கியத்திற்குள் கொண்டு சென்றபடியினால் அவருடைய ஆத்துமா பாதுகாக்கப்பட்டது. அவர்கள் அந்த ஆத்துமா இங்கே திரும்பி வந்து குருவானவரை எழுப்பி அந்த ஆத்துமாவுக்காக, இராணுவ வீரருடைய ஆத்துமாவுக்காக ஜெபிக்கும்படியாக அழைத்து சென்றது. பிரியமானவர்களே, உங்களுக்கும் இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு அனுபவம் இருக்கலாம். இந்த உலக பூர்வமான காரியங்களையும் பல சொற்பொழிவுகளையும் பல செய்திகளையும் கேட்டு ஏமாந்து போக வேண்டாம். வாழக்கூடிய நாட்களிலே பரிசுத்த வாழ்க்கை வாழ்வோம். திருச்சபையில் இருக்கக்கூடிய நாம் நம்மை தயாரித்துக் கொள்வோம். திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வரப்பிரசாதம் எல்லாவித ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் பொழிந்திருக்கின்றார். அதை மட்டுமே பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய நாம் மனம் திருந்தி மனம் மாறி ஆண்டவரிடம் வருவோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிப்போம். அங்கு இருக்கக்கூடிய வேதனையின் அளவை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. ஆண்டவர் தாமே நமக்கு பக்கபலனாய் இருப்பாராக. இந்த நேரத்திலே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நீங்களும் ஜெபிப்பீர்களா? நாம் இப்பொழுது ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த நேரத்திலும் கூட நாங்கள் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக உம்மை நோக்கி இறைஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தின் வேதனையின் அளவு எவ்வளவு என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றீர். ஐம்புலன்களை கொண்டு பாவம் செய்து கொண்டு இருக்கின்றோம். தேவையில்லாத காரியங்களை பார்த்து எங்களுடைய ஆத்துமாவை கரைப்படுத்தி கொண்டு இருக்கின்றோம். தேவையில்லாத செயல்களை செய்து உம்மை சிலுவையில் அறைந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே நீர் எங்களை மன்னிப்பீராக. எங்களுடைய ஆத்துமாவும் உத்திரிக்க ஸ்தலத்திற்குள் சென்று விடாதபடி மோட்ச பாக்கியத்தை அடைய அனுதினமும் நல்லதொரு பாப சங்கீர்த்தனம் செய்து பரிசுத்த வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். அந்த ஆத்துமாக்கள் உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை பெறவும் இந்த நேரத்திலே உருக்கமாக மன்றாடுகிறோம் சுவாமி.
இப்பொழுது இந்த நேரத்திலே அநேக ஆத்துமாக்களை நீர் மோட்ச பாக்கியத்தில் உத்தியஸ்தலத்தில் இருந்து கொண்டு சேர்ப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்து உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிப்போம். நம்முடைய ஆத்துமாவையும் பாதுகாத்துக் கொள்வோம். நற்கருணை நாதர் வைத்திருக்க ஆசீர்வாதத்தை இந்த காலை பொழுதிலே பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.